எமது அன்பான வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொண்டு தற்போது எங்களுடைய பொங்கல் விழாவின் அடுத்த சிறப்பம்சமாக அன்பு தாய்மாருக்கான ஒரு போட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன கவிராஜ்?
ஆமா, அதுலயும் எங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு போட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். இப்ப இந்த போட்டிக்காக ஒரு பத்து அக்கா மாருன்னு சொல்லலாம், அம்மா மாருன்னு சொல்லலாம், ஒரு பத்து பேர் நாங்க ஆ ஆ ஓகே, ஒரு தங்கச்சி.
இல்ல ஒரு பாப்பாவும் இருக்காங்க. அவன் டென்ஷன் ஆயிட்டா நீங்க அம்மான்னு சொல்லும்போது.
சரி, ஓகே, ஒரு தங்கச்சி அவங்களும் எங்களோட இந்த இடத்துல இருக்கிறாங்க. அதாவது லெமன் இன் the spoon.
ஆமா, இது வந்து எல்லா கலை கலாச்சார நிகழ்வுகளையும் விளையாட்டு போட்டிகளையும் நாங்க வந்து இந்த போட்டியை வைக்காம போனதே இல்லை. அதே மாதிரி இப்ப நிறைய பேர் வந்திருக்காங்க, அவங்களோட கொஞ்சம் பேசிட்டு இந்த போட்டியை ஆரம்பிச்சிடலாம்.
ஆமா, எங்களுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. சரி, இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்கலாம்.
வீடுகள்ல சமையலுக்காக மாத்திரமே இந்த தேசிகாய தொட்ட இந்த கைகள் தற்போது ஒரு விளையாட்டுக்காக தொட்டிருக்கு. வணக்கம், உங்களோட பேர் என்ன?
ஜமீலா.
ரொம்ப டென்ஷனா இருக்கிறீங்க. ஒலிம்பிக்ஸ் எல்லாம் இல்ல, ஃபன்னா விளையாடலாம், டென்ஷன் ஆகாதீங்க. ஓகேயா? ஜமீனா, ஜமீலா, ஓகே. ஜமீலாவுக்காக ஒரு நல்ல கைதட்டல் ஒன்று கொடுத்துடலாமா? ரைட், உங்கள் கைதட்டல் தான் இந்த இந்த ஸ்பூனை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போகிறது. ரொம்ப நன்றிமா. நீங்க நம்புறீங்களா? காலையில இருந்து இந்த மைக்கு தான் கொஞ்சம் பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்கு.
சரி, அதே மாதிரி இன்னொரு தங்கச்சி எங்களோட இருக்காங்க. அவங்க வந்து அப்படியே மரதன் ஓடுவீங்களா? ஆ ஓகே, ஓடிட்டு மரதனே ஓடிட்டோம், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. வணக்கம் தங்கச்சி.
வணக்கம்.
சரி, உங்களோட பேர் என்ன?
என் பேர் திருச்செல்வம் லக்ஸாயி.
லக்ஷாயினி. சரி, அப்ப ஓடுவீங்களா? சும்மா ஓடிட்டோம், எப்படி ஸ்பூன்ல லெமனை எடுத்துட்டு ஓட முடியுமா?
ஓட முடியும்.
சரி, ஓகே, பார்க்கலாம். அவங்க ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. இந்த மாதிரி இந்த பத்து பேருமே ரொம்ப ரொம்ப ஆர்வமா இருக்காங்க.
ஆமா, நாங்க எல்லாரோடையும் பேசலாம். அதுக்கு முதல்ல இந்த லெமன் இந்த ஸ்பூன் வந்து இப்படி இந்த திசையை நோக்கி தான் இந்த விளையாட்டு நடக்க போகிறது. சோ பார்த்துட்டு இருக்காங்க, கொஞ்சம் ஒதுங்கி அந்த ஒத்துழைப்போடு அப்படியே கண்டு கழிக்குமாறு உங்களோட தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆமா, எங்களோடு அனுசரணை வழங்கி இணைந்திருக்கிறார்கள்.
இந்த ஸ்ப்ரைட் எங்களுக்கு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறாங்க. அதாவது ஹீட் ஆகுற நேரம் உங்களுக்கு கூல் ஆகணும் அப்படின்னு சொன்னா உடனடியாக ஒரு ஸ்ப்ரைட் வாங்கி குடிச்சீங்க அப்படின்னு சொன்னா ரிஃப்ரெஷ் ஆயிருவீங்க. ஸ்ப்ரைட் எங்களுக்கு அனுசரணை.
ஓகே, ஸ்ப்ரைட்டில் இருக்கக்கூடிய லெமன் லைம் எங்களுடைய ஹோட்டை திணித்து எங்களை ஸ்ப்ரைட்டினுடைய
Check,
அனுசரணையோடு இப்பொழுது இந்த இடத்திலே லெமன் இன் the spoon போட்டிக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
Lemon the spoon போட்டிக்காக ஸ்ப்ரைட் எங்களுக்கு அனுசரணை தந்துட்டு இருக்காங்க. ரைட், ஓகே. இப்ப எங்களுடைய தாய்மார்கள் எல்லாமே ரெடி ஆயிட்டாங்க. கண்டு கழிக்கிறதுக்கு நீங்க எல்லாரும் ரெடியா?
இல்ல, இந்த சத்தம் போதாது, இன்னும் சத்தமா அவங்களை கொஞ்சம் நாங்க ஊக்குவப்படுத்தலாம்.
கைதட்டுமா? சத்தமா கைதட்டலாமே. என்ன சத்தமா? தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஏழு தமிழ் எஃப்எம் பெருமையுடன் வழங்கி கொண்டிருக்கும் பொங்கல் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் அடுத்த நிகழ்வு லெமன் இன் the spoon.
இந்த லெமன் இன் the spoon விளையாட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்ப்ரைட் போர்டு ரெண்டு பக்கமும் இருக்கு. அந்த போர்டுக்கு பின்னாடி இருந்து பார்வையாளர்கள் பார்க்கலாம், இல்லண்டா போட்டியாளர்களுக்கு இடைஞ்சலாக இருக்கும். எனவே இன்னும் சில வினாடிகளில் எங்களுடைய போட்டி ஆரம்பமாகும்.
ஓகே, இந்த போட்டியின் ரூல்ஸ நான் முதல்ல சொல்லிடுறேன். நீங்க ஸ்பூன் வச்சு அத பேலன்ஸ் பண்ணிட்டே வரணும். அந்த தேசிக்காய் விழுந்தாலோ, நீங்க தவறு விழுந்தாலோ, தேசிக்காய் கீழே விழுந்தா மறுபடியும் முதல்ல போய் திருப்பி தேசிக்காயை அந்த ஸ்பூன்ல வச்சு பேலன்ஸ் பண்ணிட்டு வரணும். யாரு விழுத்தாம ஃபர்ஸ்டா இந்த கோட்டை வந்து அடையிறாங்களோ அவங்க தான் வின்னர். விளங்கிச்சா? விளங்கிச்சா?
அவங்க வாயில லெமன் வச்சிருக்காங்க, சொல்ல முடியாது.
வாயில கரண்டி.
ஆனா காலங்காலமா நாங்க இது விளையாடுறோம், அப்ப கட்டாயம் விளங்கி இருக்கும். நீங்க ரெடியா? போட்டிக்கு ரெடியா?
ஓகே, அதாவது அந்த இந்த போட்டி நிறைவடைகிற கோடு அங்க இருக்கு, சரியா? ஓகே, அந்த சாரி கட்டிட்டு அழகா இரண்டு பெண்கள் இருக்காங்க. அழகுன்னு சொன்னோன்னா அப்படியே தலையை குனிறாங்க, நம்பிக்கை இல்லை போல. சரி, ஓகே, அந்த ரெண்டு பேரும் கையை தூக்குங்க. அழகா இருக்காங்க தானே? ரைட், ஓகே, அவங்க நிக்கிற இடம் தான் இந்த போட்டியினுடைய முடிவிடம். சோ நீங்க ரெடியா இருக்கீங்களா? ஸ்டார்ட் பண்ணலாமா? ரைட், த்ரீ, ஓ கொஞ்சம் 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 டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவேன். த்ரீ டூ ஒன்னு சொன்னோட வரலாம். ஓகேயா? Right, Kaviraj ready?
Ready ready.
Three two. இவ்வளவு அவசரப்பட்டா சமையல் கூட ஒழுங்கா நடக்காது, கொஞ்சம் இருங்க. Right, three two one. Right, கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. சூப்பரா விளையாடிட்டு இருக்காங்க, ரொம்ப ஸ்பீடா வந்துட்டு இருக்காங்க. கையால தொடக்கூடாது, பேலன்ஸ் பண்ணிதான். ஆமா, ரைட், முதல் இரண்டு இடங்களை பெற்றவங்க இருக்காங்க. மரதனோட்ட வீராங்கனையும் மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. ரைட், அடுத்ததா அதுக்கு முதல்ல வெற்றியாளர்களுக்கு எமது நன்றிகள். ரொம்ப சூப்பரா விளையாடி இருந்தீங்க. உங்களுக்கான பெருமதிமிக்க பரிசுகளை நாங்க வழங்கி வைப்போம். அடுத்ததாக கோல போட்டி இடம்பெற இருக்கிறது.
இந்த கோல போட்டிக்காக ஆர்வம் உள்ளவர்கள், பதினைந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள், எங்களுடைய அனுசரணைதாரர் மஞ்சியினுடைய வாகனம் இங்கே அமைந்திருக்கிறது. ஆம், அடுத்ததாக மியூசிக்கல் சேர், அதனை தொடர்ந்து கோல போட்டி இடம்பெறும். எனவே மியூசிக்கல் சேருக்கு நீங்க எல்லாம் ரெடியாக. கோல போட்டியில் ஈடுபடுவதற்கு யார்?